ஹெல்ப்பர்னா ஹார்ட் ஒர்க்கிங்கில் இல்லை பேக்கிங் செக்கிங்கில் ஹெல்ப்பராக போகலாங்க. கொஞ்சம் சிம்பிளான வேலை அந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாம் தங்குற இடத்தோட நல்ல சம்பளம் 14,000, 15,000, 18,000, 20,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து நிறைய ஃப்ரெஷர் இருப்பீங்க. 10th 12th படிச்சவங்க நிறைய ஃப்ரெஷர் இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய காம்பேட்டிங் யூனிட்ல இருக்கு, ஷோரூம்ல நிறைய ஃப்ரெஷர் இருக்கு. 10th 12th படித்த ஃப்ரெஷருக்கான வேலைவாய்ப்பு கிரே ஃபீல்டுங்கிற நிறுவனத்தில் இருக்கு. விசாகா பேரலுக்குன்னு நிறைய ஃப்ரெஷர் வேலைவாய்ப்பு இருக்கு. அதுபோக office assistant male, female, data entry male, female, accountant, production incharge, quality controller, வீட்டு வேலை ஹவுஸ் கீப்பிங் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர்னு எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல 10 கம்பெனியில் இருக்கு. மெர்ச்சன்டைசர் இருக்கு. 10 to 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு 35,000 வரைக்கும் மெர்ச்சன்டைசிங் இப்போ வேகன்சிஸ் இருக்கு. Data entry male, female, textile designer இருக்கு. 38,000 வரைக்கும் சம்பளத்தில் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு. அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. மார்க்கெட்டிங் இருக்கு. டிரைவர் பேட்ச் இருக்கு. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. மேல் ஃபீமேல் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு. Driver, LMV, delivery boys, salesman, security தங்குற இடத்தோட 5 கம்பெனியில் செக்யூரிட்டி வேலைவாய்ப்பு இருக்கு. ஃபினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு, அக்சசரி ஸ்டோர் இன்சார்ஜ் இருக்கு. நிறைய பேருக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய அக்சசரி ஸ்டோர் இன்சார்ஜ் வேலைவாய்ப்பு இருக்கு, பெண்களுக்கு ஆண்களுக்கு. டிரைவர் ஹெவி இருக்கு. 27,000 வரைக்கும் சம்பளத்தில் டிரைவர் ஹெவி வேலை வாய்ப்பு இருக்கு. சமையல் வேலை 4 நிறுவனத்தில் இருக்கு, 20,000 வரைக்கும் சம்பளத்தில். Overlock tailor, catalogue tailor, fresher female, HR manager 35,000 வரைக்கும் சம்பளத்தில் ஹெச்ஆர் மேனேஜர் வேலை வாய்ப்பு இருக்கு. அதுபோக line QC, production manager, checker, embroidery helper, e commerce executive, embroidery operator, sales girl, service engineer, part time accountant, தோட்ட வேலை, நிட்டிங் ஃபோர்மேன்லாம் 40,000 44,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்கு. டெலிகாலர் இருக்கு. Telecaller male female, sample incharge, godown incharge, manager quality department இருக்கு. Production assistant, printing embroidery follow up, HR assistant, large section இன்சார்ஜ்னு இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இன்வேர்டு அவுட்வேர்டு எக்ஸிக்யூட்டிவ்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னைக்கு டேட்ல என்னென்ன கம்பெனியில் இருக்குன்னு அடுத்த வீடியோவில் கம்பெனி வைஸாக உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்து ஏரியா வைஸாக பார்ப்போம். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் ஜிவிஸோட நம்பர் 9629222277 கூட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் இன்னைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். வெறும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் 150 தான் வரும். ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டியிருந்தீங்கன்னா 6 மாதத்துக்கு இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். 6 மாதத்துக்கு இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கி நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டு செட் ஆகலை திரும்ப வேணும்னாலும் நீங்கள் இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.